இந்த விஷக்கிருமி அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலையை தான் வந்து அடிக்கடி இந்த தங்கமயிலுடைய அம்மா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பக்கத்தில் இருக்க தவறுகளை பற்றி அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நல்லது தான் சரவணன் வந்து வேலையை விட்டுட்டு தன்னோட கடையில் இருக்கிறது, அப்போ தான் கடையை அபகரிச்சிக்க முடியும், மாமனாரை வீட்டில் உட்கார வச்சு இவர் கடையை மொத்தமாக எடுத்துக்கலாம், அதுலேயே வந்து நல்லா பணம் வரும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, அதையும் பண்ணணும், அந்த வீட்டையும் உன் பேருக்கு மாற்றணும் அப்படின்னா, வீடு 5 பேருக்கு சொந்தமானது அப்படின்னா நான் லட்ச லட்சம் கொடுத்து கட்டி வச்சவங்களுக்கும் அதே மாதிரி வந்து ஓடி போனவங்களுக்கும் கிடையாதுங்கிறாங்க. ஏன் கஷ்டப்பட்டு கலைஞர் சம உரிமை எல்லாத்துக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கொண்டு வந்தாலும் இதில் எப்போ பார்த்தாலும் வந்து பொண்ணுக்கு கிடையாது நாங்கள் நகை செஞ்சிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு அராஜக வேலைன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதில் வந்து இப்போ என்ன ஆகிடுது அப்படின்னா, அவங்க 2 பேரையும் கழட்டி விட்டுறாங்க. மிச்சம் 3 பேர்த்தில் வந்து எப்படி இருந்தாலும் வந்து இப்போ இந்த 3 பேர் இல்லாமல் நாலாவதா பழனிவேலுக்கு தனியாக அவருக்கு சொத்து இருக்கான். அதே சமயத்தில் இவர் கவர்மெண்ட் வேலை இருக்கான் செந்திலுக்கு. உன் மாமனார் எப்படியும் வந்து அந்த கதிரை சேர்த்துக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் அந்த ராஜேஸ்வரி போலீஸ் ஆகிடுவா, அதனால வந்து உனக்கு தான் ஒன்றும் தெரியாது, அதனால் நீ எப்படியாவது இந்த வீட்டை அபகரிச்சிருங்கிறாங்க. இவங்களும் அதை பற்றி யோசிக்கவும் செய்கிறாங்க. தங்கமயிலும் வந்து பரவாயில்ல கரெக்டு தானேன்னு யோசிக்க செய்கிறாங்க. அதுதான் நமக்கு இன்னும் ஷாக்காக இருக்குங்கிறதோட இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரும் ஒரே சந்தோஷமாக இருக்காங்க. செந்தில் ஒரே பூரிப்பாக இருக்கார். அவ்வளோதான், அது கவர்மெண்ட் வேலை, லட்ச லட்சமாக வந்து இதுக்கப்புறம் பணம் வரும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அதுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி யார் வரான்னு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இப்போ அவங்க மாமனார் வரார். அந்த மாமனார் ரவி தானே ஒரு பேர், இல்லை ஒரு பேர் என்ன பேர் இப்போ வச்சுருக்காங்கன்னு எனக்கு மறந்துடுது அப்பப்போ. அவர் வரார். அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா பேசிக்கிட்டே இருந்துட்டு பரவாயில்ல டைமுக்கு நீங்கள் பணத்தை ஏற்பாடு பண்ணனால தான் நடந்துச்சு அப்படின்ட்டு போயிடுறாரு. என்ன பணம், என்ன மேட்ரு, பணத்தை வந்து கடை பணத்தை தூக்கிட்டு போய் கொடுத்தியா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போதே லோன் போட்டேன் நான் மீனா சொல்ல உடனே இப்போ கோவப்படுறாரு பாண்டியன். எந்த மூஞ்சியை வச்சு அவர் கோவப்படுறாருங்கிறது நமக்கு இன்னும் புரியவே இல்லாத விஷயம். ஏன் அப்படின்னு வந்து கேட்டால், ஏற்கனவே 1 லட்ச ரூபா பணம் கேட்குறான்னு சொன்ன போதே பணம் கொடுத்தாலாம் ஒன்றும் வேலைக்கு போனால் 1 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தா தூக்கிட்டு ஓடிடுவானுங்க அப்படின்னு சொன்னார். 10 லட்சம்னு கேட்டால் வாயை பொளந்திருப்பார், 40,000 அப்படின்ட்டு. இப்போ லஞ்சம் கொடுத்து வேலைக்கு போகிறது தப்பான விஷயம். ஆனால் இவர் கேட்டால் கொடுத்துருக்க போறாரா? இல்லை. ஆனால் வந்து மீனா கிட்ட நீ பேசாமல் லோன் போட்டு கொடுத்துட்டு அப்போ நாங்களாம் மனுஷங்க இல்லையா, எங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணலையா, சே உன்னை என்னமோ நினச்சேன்பா அப்படின்ட்டு போறாரு. உடனே இதில் இந்த பக்கம் கோமதியும் கோவப்படுறாங்க, சரவணனும் என்னடாங்கிறாங்க, எல்லாருமே வந்து கோவப்படுறாங்களா, என்னடா மேட்ருது அப்படிங்கிற மாதிரி இருக்குது நமக்கு. ஸோ இங்கே நடக்கிற கூத்துல இப்போ கடைசியில் மீனா சோகமாக தலையை தொங்க போட்டுட்டு இருக்க எல்லாரும் அவங்கள பாவமாக பார்க்குறதோட இன்றைக்கி எபிசோடு முடியுது. இன்றைக்கி எபிசோடை பற்றியும் பாண்டியனுடைய ஓவர் ஆக்ஷனை பற்றியும் உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.